பெருமாள் எந்த வாகனத்துல உக்காந்தாலும் அது கருடனுடைய அம்சமாயிடும் அப்படின்னா அது எப்படி, இதை என்னால் ஏற்க முடியாதே அப்படின்னு தான் காகம் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறா பெரியாழ்வார் யசோதை. பாரு காகமே, பெருமாளுக்குன்னு ஒரு சில பணியாளர்கள் இருக்கா. இவர் எப்படிப்பட்ட பொருளை பயன்படுத்தினாலும் அந்த பணியாளர்கள் அதற்குள் ஆவேசித்து விடுவார்கள், வந்து அமர்ந்து விடுவார்கள். உதாரணமாக பெருமாள் எந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் அந்த ஆயுதத்துல சக்கரத்தாழ்வார் வந்துடுவார். இப்போ மத்ஸ்யமூர்த்தி மீனா அவதரிச்சாரே, அவருடைய கொம்புல பார்த்தா சக்கரத்தாழ்வார் இருப்பாராம். கூர்மமூர்த்தி ஆமையா வந்தாரே, அவருடைய ஓட்டுல பார்த்தா சக்கரத்தாழ்வார் இருப்பாராம். வராக பெருமாள் பன்றி வடிவில் வந்தாரே, அவருடைய கோரைப்பல்லுல சக்கரத்தாழ்வார். நரசிம்மருடைய நகங்கள்ல சக்கரத்தாழ்வார். வாமனமூர்த்தி பயன்படுத்தின தர்பேல சக்கரத்தாழ்வார். பரசுராமருடைய கோடாரியில சக்கரத்தாழ்வார். ராமனுடைய வில்லம்புல சக்கரத்தாழ்வார். கிருஷ்ணன் கையில அவரே சக்கரமா இருப்பார். பலராமன் கையில கலப்பை வடிவில் சக்கரத்தாழ்வார். கல்கி கையில கத்தியின் வடிவில் சக்கரத்தாழ்வார். பல பல வடிவங்கள்ல இப்படி சக்கரத்தாழ்வார் பெருமாள் கூடவே இருப்பார். அது போலத்தான் பெருமாள் எந்த மாலை அணிந்தாலும் அது திருத்துழாய் துளசியின் அம்சமாக ஆகிவிடும். பெருமாள் எந்த படுக்கையில பள்ளி கொண்டாலும் அது ஆதிசேஷனுடைய அம்சமாக ஆகிவிடும். அவர் எந்த வாகனத்தில் அமர்ந்தாலும் அது கருடனுடைய அம்சமாக ஆகிவிடும். இதெல்லாம் சட்டம். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? பெரியாழ்வார் யசோதை சொன்னா, எங்க ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெருமாளுக்கு ஆலின் இலையான் வடபத்திரசாயின்னு பேரு. வட்டம்னா ஆலமரம், பத்திரம்னா இலை, வட பத்திரம்னா ஆலமர இலை, சாயினா சயனிப்பவர் பள்ளி கொண்டவர். வட பத்திரசாயினா என்ன அர்த்தம்? ஆலமர இலையில பள்ளி கொண்டவர். ஆனா இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் அந்த பெருமாளை சேவிச்சு பாருங்கோ, அவர் ஆதிசேஷன் மேலதான் பள்ளி கொண்டிருப்பார். பெருமாளுக்கு பேர் என்னன்னு கேட்டா ஆலிலையில் பள்ளி கொண்டவர். வடிவம் எப்படி இருக்கு? ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவர். ஆலமர இலையில பள்ளி கொண்டவர் எப்படி ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்காருன்னா அங்கதான் ரகசியம். பெருமாள் எந்த படுக்கையில படுத்தாலும் ஆதிசேஷன் அம்சமாயிடும். அவர் ஆலமர இலையில தான் படுத்தார். படுத்ததும் அதுக்குள்ள ஆதிசேஷன் வந்துட்டார். ஆதிசேஷனாகவே வடிவம் கொண்டு விட்டார். அதனால ஆதிசேஷன் அம்சமாக இருக்கும் ஆலிலையில பள்ளி கொண்டவர்னு புரிஞ்சுக்கணும். அது போலதான் கிருஷ்ணன் தேரோட்டினானாலும் கருடன் அந்த தேர் வடிவில் இருந்து கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்ணார்னு புரிஞ்சுக்கணும்.